Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நோவாவை எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். டேங்கில் டீசலும் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரெண்டோட மாமா வண்டி. ஆல்ரெடி ஒரு வீடியோ இது போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம பெரிய லொட்டேட்டர் மாட்டிக்கிட்டு நோவாவில் வந்து வாழைக்காடு டெஸ்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாழைக்காடு ஓட்ட போகிறோம். என் வண்டியில் ஓட்ட முடியாது, அர்ஜென்ட் காடுங்கிறதுனால ஃப்ரெண்டோட மாமா வண்டி எடுத்துகிட்டு வந்து போய் ஓட்டுறோம். இப்போ போயிட்டு டீசல் பங்கில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு ஓட்டி பார்க்கலாம், என்ன தான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு நோவாவது இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடித்தேன். மொத்தமாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடித்தேன். எவ்வளோ, இருபத்தி ஒன்றரை லிட்டரா என்னமோ சம்திங் வந்துச்சு. ஆனாலும் முள் அப்படியே இருக்குது. அவர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, ஆமாம் நண்பா அது முள் கம்ப்ளைண்ட்டு, இப்போ இது டீசல் மீட்ரு காட்டாது அப்படின்னா. மற்ற எல்லா மீட்டரும் காட்டுது, அந்த டீசல் மீட்ரு மட்டும் காட்ட மாட்டேங்குது. இதை வச்சுட்டு நம்ம எப்படி மைலேஜ் செக் பண்ணுறது? சரி ஓட்டி பார்க்கலாம் என்ன தான் பண்ணுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூண்டு வேறு இல்லை. நேற்றுக்கு சாமி ஊர்வலம் எடுத்தான் நண்பன் வண்டி எடுத்துகிட்டு வந்து, அதனால் கூண்டை கழட்டி வச்சுட்டான். நானும் சரி வண்டி வந்ததே வந்துச்சு, கையோட என்னோட பார்ட்டி ஓட்டிகிட்டு தந்துடுறேன்டா, என் வண்டியில் ஓட்ட முடியாது அப்படின்னு. சரி நான் அப்புறம் கொண்டாந்து தந்துட்டான். இப்போ நாங்கள் தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். போய் டெய்லரை கழட்டி விட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த லொட்டேட்டரை மாட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். சரி ரைட் பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்ட்டு அங்கே காட்டில் போய் விட்டு பார்ப்போம். என்ன வெயில் தான், உச்சி வெயில் மண்டையை பொழக்குது. இந்த உச்சி வெயிலே ஓட்டணும். இன்றைக்கி துண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். துண்டை கட்டிக்கிட்டாவது தலைக்கு துண்டை கட்டிட்டாவது காட்டை ஓட்டி போடணும். இந்த ஒரு காட்டை ஓட்டிட்டுனா எனக்கு பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே வாழைக்காடுன்னு யார் கூப்பிட்டாலும் போக தேவையில்லை. தெரிஞ்சு ரொம்ப க்ளோஸாக போயிட்டாரு, ஓட்டியே ஆகணும். சரி ஓகே, ஃபீல்டுக்கு போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன் நானும். எப்படி தான் ஓடுது, என்ன பண்ணுது, கிரீப்பர் கீரில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் ஒன்றும் இந்த இது நாள் வரைக்கும் இந்த வண்டியில் வந்து கிரீப்பர் கீர் போட்டு ஓட்டுனது கிடையாது வாழைக்காடு. ஆனால் நண்பன் ஓட்டியிருக்கிறான். போனோம்னா தெரிஞ்சுக்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு. சரி ஓகே, காட்டுக்கு போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி காடு வந்துட்டோம். எங்கடா இன்ன வரைக்கும் வீடியோ எடுக்கலன்னு கேட்டிங்கன்னா ஆள் இல்லை. பத்தாவதுக்கு மேலே கேபிள் இல்லாததுக்கு வெயில் வேறு காய்ச்சுது. டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி மூணு அஞ்சு. வெயில் அப்படியே உச்சி வெயில் மண்டையை பொழக்குது. அப்படியே எல்லாம் வேர்த்து ஊற்றுது. இந்த தலப்பாக்கட்டு மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் வண்டியே ஓட்ட முடியாது. பார்த்தீங்கன்னா கிரீப்பர் தேர்டு கியரில் ஆப்ரேட் பண்ணுறோம். பாஞ்சு ஆர்பிஎம் பதினாறு ஆர்பிஎம் வச்சா ஒரு பதினாலு ஆர்பிஎத்தில் ஓடுது. காடு பார்த்தீங்கன்னா நல்லா இதாகிக்கிச்சு.
காடு பார்த்தீங்கன்னா நல்லா அழுகி போச்சு, ரோல் ஆகிக்குது. லொட்டேட்டரில் வெட்ட மாட்டேங்குது. ரோல் ஆகிக்குது, எல்லாம் சருவாக காஞ்சி போனங்காட்டியும் உள்ளே தண்ணி நீர் கோர்த்துக்குது. பச்சை மரமாக இருந்துச்சுன்னா பட்டு பட்டுன்னு தேடிக்கிட்டே போகுது. அப்பப்போ செகண்டு தேர்டு செகண்டு தேர்டு அப்படியே தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. வண்டி ஹீட்டுக்கு இது வருதான்னு கேட்டிங்கன்னா ஹீட்டெல்லாம் எதுவும் பெருசாக இல்லை. இந்த கூண்டு இல்லாததுக்கு மட்டும் வெயில் காலை காய்ச்சுது, அவ்வளோதான். காலை மட்டும் இல்லை, மேலே எல்லாத்தையுமே காய்ச்சுது. மற்றபடிக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஓட்டுறதுக்கெல்லாம் ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி பாட்டு அப்படியே அழுங்காமல் போய்கிட்டே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரெண்டு வயல் இருக்குது. இந்த வயல்லையே கடைசி கால் இதுதான். இன்னும் இதேமாரி ஒரு பெரிய வயலாகுது. ஒரே வயல், ஆனால் ரெண்டாக தடுத்துருப்பாங்க. பதினஞ்சு ஆர்பிஎம், அப்பப்போ பதினாலு பதிமூணு அந்த மாதிரி போகும் லோடுக்கு தகுந்த மாதிரி. இப்போ க்ரீப்பர் செகண்டில் ஓடிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கீழே இறங்கி நிற்கலாம். ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டே ஓட்டுறேன். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துக்கிட்டே ஓட்டுறேன். ரெண்டா மூணு மணி நேரம் இருக்கும். இப்போ தான் சீட்டு விட்டு இறங்கி இருக்கிறேன். கொஞ்ச நேரம் நின்றுட்டு போய் ஏறி உட்காந்தாதான் ஓரளவுக்கு கூலிங்காக இருக்கும். அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்தால் மண்டை மண்டையில் தான் சூடு அப்படியே ஏறுது.
ரொட்டேட்டர்லாம் ஓட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டு அப்படியே அசாங்காமல் வருது. வண்டியும் திணறதே இல்லை. என்ன லைட்டாக வண்டி மட்டும் இதாகுது, குதிக்குது. அது மரம் பெரிய மரமாக இருந்துச்சுன்னா அதனால் குதிக்குது. இதெல்லாம் பிரச்சனையும் இல்லை. கீழே தான் எப்படின்னு ஓட்டுறதுனே தெரில. எல்லாம் செகண்டு கிரீப்பர் செகண்ட்லேயே தான் ஓட்டணும் மாட்டேங்குது. வண்டியே நல்லா அப்படியே லைட்டாக சேக் ஆகுது. சரி போதும், நாமளும் கொஞ்ச நேரம் ஏறியே உக்காந்திக்கலாம். இது என்ன இந்த ஆட்டம் ஆடுது? சரி, இந்த வெயிலில் பக்கமாக ஓட்டிகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நானும் ஓட்டுறேன். ஃபோன் வேறு ரொம்ப ஹீட் ஆகுது வெயிலுக்கு. அவர் இந்த ஃபோனு மோஞ்சு போச்சுன்னா வீடியோவும் எடுக்க முடியாது, ஒன்றும் எடுக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டிக்கார அண்ணனே ஓனர் அண்ணனே வந்துட்டார். அப்புறம் அவரே வந்து தான் இப்போ ஒரு நாலு காலாட்டம் ஓட்டிக்கிறாரு. அவர் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் லோடு ஓவராக தான் பிடிக்கிது. இந்த இந்த மரமெல்லாம் இத்து போனதெல்லாம் அப்படியே நீர் கோர்த்த மரமெல்லாம் அப்படியே உள்ளே ரோல் ஆகிக்குது, வெட்ட மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அப்படியே திணறி திணறி தான் போகுது. எல்லாம் ஃபுல்லாக வந்தாச்சு. இன்னும் இந்த ஒரு வெயில் தான் இருக்குது. இந்த ஒரு கால் வந்துட்டால் கீழ் வெயில், அவ்வளோதான். அந்த வெயிலை ஓட்டினோம்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடிடும். ரெண்டு மணி நேரம் டு ஒரு மணி நேரம் ஓடும். அதை ஓட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு, எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் ஆகும்னு தெரில. எல்லாம் தீ வைக்க சொல்.
எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. இப்போதான் ஸ்ரீ நண்பன் வந்தான், ஓட்டிகிட்டு இருக்கிறான். பார்த்தீங்கன்னா பதினேழு ஆர்பியும் பதினெட்டு ஆர்பியும் வச்சுருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சால் இருக்குது, பத்து கால். சீக்கிரமாக ஓட்டிகிட்டு போகணும். எல்லாம் கரு கும்முன்னு இருக்குது, எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. ஓட்டிகிட்டு இருக்கிறான். லொட்டேட்டர் ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டா பதினாறு பதினேழு பதினெட்டு ஆர்பியும் வச்சு பதினாறு ஆர்பியும் இல்லைன்னா பதினேழு ஆர்பியத்தில் ஓடுது. முதல்ல சீக்கிரமாக காட்டை ஓட்டி முடிச்சுட்டு போகணும், மழை வர மாதிரி இருக்குது. அந்த மூளையாக வந்து கருக்கள் ஏறுது, அப்படியே அதான் இடி இடிக்குது. அதுக்குள்ளே ஓட்டணும். இன்னொரு பத்து சால்
கௌரி கிளம்பு சொல்லு.
கிளம்ப சொல்லிட்டா. சரி சரி, இந்த காட்டை ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறோம். இல்லை மழை வந்துருச்சுன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன தான் பண்ணுதுன்ட்டு. நைட் டைமில் ஓட்டக்குள்ளே அந்த முள் தான் அல்டிமேட்டு, ரெட் கலரில் சூப்பராக தெரியுது. சரி ஓகே, பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு. நண்பன் ஓட்டிகிட்டு இருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கால் இருக்குது. மழை வர மாதிரி வானம் மின்னுது. இன்னும் அஞ்சு கால். ஏன் நண்பா
வாழைக்காட்டுக்குள்ள வந்தாவே மழை வந்துடும்.
வாழைக்காட்டுக்குள்ளே வந்தாலே மழை வரும்? எதனால?
ராசி அப்படி,
பூ ராசியா என் ராசியா?
எல்லாரும் ராசியும் தான்.
எல்லா ராசியுமா? எங்கள் ராசி ரொம்ப அருமையான ராசியாக இருக்குதுங்க. இன்னும் அஞ்சு வை அஞ்சு கால் கிடக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மானம் கட்டமுட்டா கட்டமுட்டாங்குது. நாங்களும் அப்படியே உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த வண்டி. நாளையிலேருந்து அவர் ஓட்டை எடுத்துகிட்டு போயிடுவார். திருப்பி என் வண்டி ஆ திருப்பி என் வண்டி எடுத்துகிட்டு வந்து அது ஒரு கால் ஓட்டுறதுக்குள்ளேயே செத்துரும்.
வாழைக்காடு கொண்டு போயிடுவாரு.
ஆல்ரெடி அது செத்துருச்சு. அதனால் சரி ரைட்டு, நாங்கள் அந்த அஞ்சாவது காலை ஓட்டக்குள்ளே வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறோம். பயங்கரமாக காற்று எடுக்குது. நண்பா கொஞ்சம் வெரசா அடிச்சு ஓட்டுறா. காற்று வேற எடுத்துக்கிச்சு பயங்கரமாக.
நாங்களும் ஓட்டினா மட்டும் தான் இப்படி நடக்கணுமா? காரும் பிடிச்சதெல்லாம்.